ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vts farmland. Tar road ஃபேஸிங்கிலிருந்து சுமார் 200 மீட்டர் மண் ரோடு, சொந்த மண் ரோடு, லேண்டுடைய சொந்த மண் ரோடு வரக்கூடிய 2 ஏக்கர் தென்னந்தோப்பு, ஒரு செம்மண் பூமி, ஒரு அழகான தென்னந்தோப்பு பார்க்கலாம். இதில் வந்து கிணறு மற்றும் Free EB Service வரக்கூடிய சூப்பரான ஒரு Land. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். ஒரு நல்ல இன்கம் தரக்கூடிய சூப்பரான தோப்பு. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நல்ல காப்பு இருக்கக்கூடிய தென்னை மரம் சூப்பராக இருக்குது பாருங்கள் காப்பு. இது லொக்கேட்டட் எங்கே, இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஜலகம்பாறை. இந்த தோப்பினுடைய விலை வந்து ஒரு ஏக்கர் 50 லட்சம் நெகோஷியபிள், குறையும். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.